பார்க்க இவ்வளவு ஆட்டம். ராணியம் நாளுள்ள நாளையில போட்ட. என்னையா பண்ற நோய்?
நீ பாடும்போது எனக்கு சிறங்கு வரப்பட்ட மாதிரி.
புரியுதா?
அவரே பூச்சி மருந்து கம்பெனி ஓனர். அவன் முகரைக்கு பாரு, வெள்ளைக்கார வேஷம். இந்த வெள்ளாட்டு புழுக்கல்ற மாதிரி இருக்கு. பொன்னாடை ஒத்தி மலர் மாலை ஒத்தி கௌரவப்படுத்துறாரு.
மாலை வேணுமா?
அண்ணே, இது கீழே தொங்கு என்னண்ணே? ஆஹா. மாசி மாச அல்லாத பொண்ணு மாமன் எனக்கு தானே.
ஏங்க உங்ககிட்ட இல்லையா பூ வச்சு செய்யறீங்க? என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு என் பாவாடை இப்படி அவுத்து
தலைவா தலை எங்க தலைவா?
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கந்தவட்டி கிராமத்தார்களுக்கும் இந்த ஒன்னாம்படி விழா
ஒன்னாம் படியில முண்டா ஒன்னாம் மண்டாப்படி.
நீங்க சொல்லுங்க. ஒன்னாம் மண்டபப்படி விழா கமிட்டியார்களுக்கும் சொல்லுவேடா.
சாருக்கு ஒரு ஊத்தாப்பம்.
சாப்பிடுன்னு சொல்லுங்க.
தூத்துக்குடி கொத்தனாரி.
சின்ன சின்ன முருகையா, முருகையா.
முருகையா,
சின்ன சின்ன முருகையா, முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனா.
அவன் வர்றேன், அவனை போட்டு வந்து அமுக்குறது நாளைக்கு எதையும் காணாம என்று சொல்லக்கூடாது.
ஐயோ, அவர் கரைச்சி எடுத்துருவாரா?
ஏன் சூம்புறவன்
ஐயோ, அப்ப நீங்க
நான் ஒல்லி சல்லி அள்ளி போடுறவன்.
அதை விட
இது ஏய் மயிர் மலை ரொம்ப இது பண்ணா ஒரே அடித்தான் கம்பு கூட்டு முசுறுல வந்துடுவான்.
ஆம்பளை கம்மு கட்ட ஒருத்தர மோந்து பாருவா.
ஏய் சேஜிபி கம்பெனில இருந்தவரா?
அண்ணே இன்னைக்கு நல்லா கட்டி பிடிக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
மருதமணி, குச்சிமணி, மருதமணி, நீ எங்கே என் அன்பே,
நீதி செத்துருச்சுடா.
நீ இன்றி
சத்திய சோதனை.
மருதமணி நான் எங்கே?
உங்க ரெண்டு பேத்துக்கு சம்பளம் கொடுக்குறது நான் தான். நீ எங்கே நான் எங்கேன்னு அந்த அத்தை கூலி சம்பளம் வாங்குற முண்டை உள்ள போயிட்டேன். விஜய் ஒரு அளவுதான்.
ஆஹா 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 ஆஹா.
மீண்டும் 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 கைரேகைகள் அழியாமல் நீ எங்கே?
கண்ணே வெள்ளையம்மா,
ஐயோ,
நான் இருக்கும் வரை உன்னை கைவிட மாட்டேன்.
நான் கையடிச்சுதான் வேலை பார்க்கணுமா?
மேடம்
என்னங்க
மேடம் மிஸ்டர் வேலைக்கிற கரெக்டாக முண்டை வா. இது எதுக்கு எல்லாரும் சங்கடப்படுவாங்க? போய் வேலைக்கிற வச்சு அடிச்சுட்டு வா. இல்லை இளவட்ட முட்டையா இருந்துக்கிட்டு அவன் ஓனே மாட்டுக்க வச்சு அடிச்சு
வந்துட்டார். நீ எங்க என் அன்பே?
ரூம் வாடகை காசு கொடுக்க மாட்டேன்.
நாட்டாசுமனை தெற்கு தெரு இளைஞர்கள் சார்பாக அன்பு தம்பி MKR அவர்களுக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் இணைந்து இந்த 200 ரூபாய் அன்பாக அளிக்கின்றார்கள்.
செய்யறது நானும், வாங்குறது நீங்களா?
நன்றி என் அன்பு தம்பிகளே, ரொம்ப நன்றி.
என்னதான் ஊற உனக்குத்தேன், என்னதான் ஊற உனக்குத்தேன்.
மருதங்குடி வயக்காட்டுல
மருதங்குடி வயக்காட்டிலே
ஆடரங்கி மேய்ச்சிருச்சு.
வேப்பங்கொலை வெட்ட வாரா திருச்சி விஜி மெல்ல மெல்ல நடந்து வாரா. மருதங்குடி வரைக்காட்டுனா ஆடு எனக்கு தெரிஞ்சிருக்குடா.
தலைவா, முத்து தலைவா, தாவுடா தாவு
ஐயோ, அப்படி மட்டும் திரும்பாத தாயே, ஒரு சிமெண்ட் கூட கட்டு சேர்த்து வச்சுதான்.
ஒண்ணு ஒண்ணு இல்லாம பேப்பரை கட்டிக்கிட்டு ஆடுது.
ஐயோ, அந்த சிமெண்ட் கூட உடைச்சு நான் தூளாக்கி பூச முடியாதுதான். என் தம்பி சிமெண்ட் கூட உடச்சு தரட்டும், அப்புறம் நான் பூசுறேன்.
ஏய் ஏய் ஏய், இங்க வாடி, ரொம்ப முடியாது.
சொல்லாதீங்க.
ஏய் ஏய் ஏய், ஏன்டா நீர்மாலடி அடிக்கிற?
இந்த இடத்துல நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஏய் ஒரு அளவுதான்.
ஒரே ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு தடவை நன்றி சொல்ல உனக்கு வார்த்தைகள் எனக்கு நான் மயக்கிறேன். அளவுள்ள தடுக்கி காதலிக்கு நெருங்கி அவனா தடுக்கிறேன். மருதமணி எனக்கு கூட்டி வீடு, என்னை ஈர்த்தா கூட்டி வீடு.
தலைவா.
அங்கே நக்கிட்டு நான் ஆம்பளை முண்டை. ஏய், இங்க வாடி. வீர தமிழச்சிக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
அண்ணே வாம்பு பண்ணுது வர்றா, பக்கத்துல பாம்பு.
என்னங்க எப்ப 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 எப்ப
என்ன ஜவார பழம் கிடையாதா? ஆமா, அவன் தான் உரிச்சு கொடுக்குறேன் மயிறு.
என்னது?
இதெல்லாம் படிக்கணும்டா.
அவன்
அதுக்குள்ள போயிட்டு ஆத்தா இருக்கு. சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு பேரும் போல இருக்கு. நீ எல்லாம் இன்னும் தூய் போட்டு கொத்தனா இருந்துக்கிட்டு தெரியலாமா?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க.
நீ தூய் போட்டு கொத்தனுக்கு உனக்கு 4 வயசு இருக்கு.
அவன் பாடம் புத்தகம் படிக்கிறேன், என்ன டெக்ஸ்ட் புத்தகம் படிக்கட்டும்.
ஏ, அவன் ஓசை இன்னும் வரைக்கல. ஓசை நீளமா இருக்கா?
அந்த கடலை கொள்ள உரத்தில அட புறாங்க.
அட போடா அட போடா அட போடா
அவளை ஒல்லியா இருக்க, அவனை போட்டு எனக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு மண்டையில மயிர் இல்லையா?
புடுங்கினாரு புடுங்கினாரு மதுரத்தான
புடுங்கிறாரு, மசுரத்தானே புடுங்கிறாரு. ஐயோ அண்ணனுக்கு இழுத்துருச்சுனே, இழுத்துருச்சுனே அண்ணனுக்கு.
அது இழுக்கல முண்டை நல்லா கிடைக்கும்னு நினைச்சு ஏங்குறேன்.
புத்துங்க ஏசமா புத்துங்க.
ஏன்டா அந்த பிள்ளைய போய் ஏதோ ஒன்று
நீ என்ன கூட வர்ற?
அந்த மாதிரி அதே அணிஞ்சு வருது, அதையும் வந்து தடுக்கிறோம்.
நாளைக்கு முனி அடிச்சு போச்சுன்னா என்னால விபூதி போட முடியாதுடா. அவ ஏற்கனவே 11 பேர்த்த கொண்டுட்டு உனக்கு
சி
ஏ B C D உங்க தாண்டி சொல்லித்தரேன் கேட்ட போட்டி.
A B C D
மாடப்பொடி மேல பொடி மச்சான் உன் கைய பொடி. பள்ளிக்கூடத்து லீவுக்கு பிள்ளைய விளையாடுற விளையாட்டு இங்க விளையாடுறாங்க பாருங்க.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்னே.
நான் மாமாண்டா
இல்ல, அண்ணனுக்கு நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்குமா?
மாமனுக்கு பின்னாடி ஈரமாகும்.
நீருக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஏறினது நீர் யானை இல்ல தம்பி. ஏறங்க சோத்து புள்ள அடிக்க போறேன். என்ன ஊரை ஆடு ஊரா ஆத்துக்கிட்டானா? இந்த மிருதங்கார உண்மையை சொல்றேன், சத்தியமா நீ செம்பரியாடு பிறந்து வந்தாண்டா. இத்தனை பிசுறு இல்லாம கத்துறானே. வாங்க இவன் ஓனானுக்கு பிறந்தவன் நல்லா காலை போடுறேன். ஏய் குந்தாணி முண்டைக்கு வாடி. ஒரு ஊரு கூட்டம் போட்டு முதல் நாள் மண்டபப்படி வச்சா ஏப்பா காவல்துறை உடனே வர சொல்லுவீங்க. அள்ளி எட்டு மாதிரி போறாங்க.
ஊர்ல கூட்டம் போட கூப்பிட்டாங்களா?
மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறோம். விஜி என் அருகில் வா.
என்ன பண்ண போவா?
என்ன சிமுண்டா ஊதுற போ போன்ற எனக்கு தெரியும். ஏய் விரல தொட்டவனே வந்து வள உன்னைய போட்டுக்கிட்டு நான் தேர்தலுக்கு தெரிய முடியாது.
உனக்கு உதவி. ஓ, நீங்க தொட்டோனே நான் வந்துடுமா?
ஏய், ஏய், ஆளை கொண்டு வராதப்பா.
அவன் ஐயா மயிர் மேல நீங்க தாங்கிறீங்களாக்க. அவனை இடிச்சு அந்த நெஞ்ச பொலாட்டியவன்
ஏன் பண்ணானுங்க? நாமெல்லாம் நம்ம பாடிய
நீங்க கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
குழந்துருவேன்.
ஆமா, இங்க போறங்க.
நம்ம பாடியில கெழுத்து பாடி
கெளுத்தி செத்து போச்சுடா. ஒரே அடி. ஏ இப்பதானே மைக் நல்லா இருக்கு. பேச்சா வச்சிருந்தா
முதல்ல சொன்னா நான் தயார் பண்ணியிருந்திருக்கலாமா ஓசை?
ஆமா சேச்சி போய் தயார் பண்ணிருப்பாரு. அவன் முண்டுக்களை இறக்குறான். போன பிரச்சனை முண்டை ஆளு வாரு குருட்டு கோக்கு குண்ணம் வந்து வச்ச மாதிரி இருக்கான். இங்க வாடி குந்தாணி மாலை என் டக்கு வார்த்தை கழிச்ச வந்த முண்டை மாதிரி.
ஐயோ ஐயோ ஐயோ, மாட்டுக்கு ரெட்டை கால் போகலாம்டா.
ஏ விசி ஒரு அளவுட
என்ன ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க, அப்புறம் கூப்பிட்டா செய்ய மாட்டேங்க.
போ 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 போ. ஏய், மாட்டுக்கு ரெட்டை கால் போகலாம்டா.
ஏய் இருடா, எந்த கலப்பை ஓட்டாலும் மாடு இழுக்கணுமாடா, செகத்துல பதிஞ்சுக்கிறோம்டா.
ஐயோ ஐயே ஐயோ.
ஏலே, ஒண்ணு எனக்கு கம்பெனி விடு, இல்லைன்னா அவன் கம்பெனியை மூடு.
ஏய் கம்பெனி அங்கேயே போடு.
எனக்கு ரெண்டு பேரும், ரெண்டு பேரும், ரெண்டு பேரும்.
ஐயோ ஏய் அண்ணா நாயே,
ஏலே, இவன் மொட்டை கால திமிருக்கு போயிடாடா.
நீ தர்ம புண்ணியவதி. கம்பெனி அங்க போடு, நான் போய் வந்து வேலை வாங்குறேன்.
அண்ணே மாட்டுக்கு மூக்கு நாங்க எப்படி இருக்கீங்க?
ரோப்புல கட்டுவேன் மூடு.
ஏய், அது ஏன் அப்படி கட்டுறது தெரியுமா?
விஜி
மாடு கால
அடியா,
மாடு கட்டுறது, மாடு கட்டுறது. உரி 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 உரி.
என்னடா காண மாட்ட தவற மாதிரி என்ன இது பண்ற?
செவ்வாழ தாவுடா தாவு.
இருங்கடா, தாவ தெரியாம தானே நிக்கிறேன்.
ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து முந்திரி பருப்பை திங்கிறீங்களே, எந்திரிக்கிறா உங்க ரெண்டு பையனுக்கும்.
ஏன்னா இந்த நாடகமா இல்ல நீ கூட பணமா எந்திரிக்க மாட்டேன், மயிரை புடுங்குற மாட்டேன். நான் ரொம்ப செடிலான ஆளு.
நான் ரொம்ப லோக்கலான ஆளு.
அஞ்சு வேலை பின்னாடி சந்தனம் தள்ளி பூதிறான் பாரு. பேப்பைய மயன். விஜி, நான் உன் கம்பு கூட்டுக்கு நேரம் பிடிக்கும் போது எப்படி இருக்கு?
ஏழை ஈச்ச முரள குடு. ஏய், சரியான மோசமான ஏழை. ஐயோ
மொத்த அடியை தாங்க அங்கேதானே இருக்கு.
அவனால உயிரோட வச்சு நான் செத்து.
உனக்கு என்ன வேணும் இப்ப?
முடியுமா?
பொத்திக்கிட்டு இரு.
அண்ணா.
மத்தியானம் தானே எல்லாம் தூக்கி காமி.
உன் வீட்டுக்கு வரும்போது நான் பைக்கில் வரவா இல்லை ஜேசிபி கொண்டு வரவா?
இல்ல உருட்டுட்டே வாடா. சேர்த்து நான் முடியோட வர்றேன்.